அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். 33 நாள் அர்ப்பண ஜபத்தின் 28வது நாள் ஜபத்தை இன்று நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து தவறாமல் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, உமது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எங்கள் கிரியைகளுக்கு முன் செல்வீராக. உமது வரப்பிரசாத உதவியால் அவைகளை நீரே முற்று பெற செய்வீராக. இதனால் எங்களின் சகல ஜபங்களும் ஞான கிரியைகளும் உம்மால் தொடங்கப்பட்டு உம்மாலேயே முடிவடைய கடவன. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமேன். தேவ சம்பந்தமான புண்ணியங்களை கேட்டு மன்றாடுவோமாக. விசுவாசம். என் சர்வேஸ்வரா சுவாமி, திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற சத்தியங்களை எல்லாம் தேவரீர் தாமே அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன். ஆமீன். நம்பிக்கை. என் சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் வார்த்தை பாடு கொடுத்திருக்கிறபடியினால் இயேசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு இரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களை எல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் தந்தருள்வீர் என்று முழுமனதோடு நம்பியிருக்கிறேன். ஆமேன். தேவ சிநேகம். என் சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் மட்டில்லாத சிநேகத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதுனாலே எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு நேசிக்கிறேன். மேலும் உம்மை பற்றி என்னை நான் நேசிக்கிறது போல மற்றெல்லோரையும் நேசிக்கிறேன். ஆமேன். மாதாவுக்கு பாத்திமா அர்ப்பண ஜபம். எங்கள் அன்பு தாயும் அரசியுமான மரியாயே, ரஷ்யாவை மனந்திருப்பி உலக மக்களுக்கு சமாதானம் தருவேன் என்று பாத்திமாவில் வாக்களித்தீரே. எங்களுடையவும் உலகத்தினுடையவும் பாவங்களால் உமது மாசற்ற இருதயத்துக்கு நேர்ந்த சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு பரிகாரமாக எங்களுக்கு வருகிற துன்பங்களை பரித்தியாகமாக ஏற்றுக்கொள்கிறோம். 53 மணி ஜெபமாலையை தியானித்து சொல்வோம். எங்களை உம்முடைய மாசற்ற இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அதன் அடையாளமான கார்மேல் உத்தரியம் அணிகிறோம். இவ்வர்ப்பணத்தை அடிக்கடி விசேஷமாய் சோதனை நேரத்தில் புதுப்பிப்போம் தாயே. ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். மாதாவுக்கு நாம் செய்யும் இவ்வர்ப்பணத்தின் அடையாளம் கார்மேல் உத்தரியம் அணிந்திருத்தலாகும். உத்தரிய சாலையில் சேர்ந்து அதை அணிவோமாக. ஞானஸ்நான வார்த்தை பாட்டை புதுப்பித்தல். நான் என் ஞானஸ்நானத்தில் அனைவருக்கும் கொடுத்த வார்த்தை பாடுகளை அவர் முன்பாக புதுப்பித்துக் கொள்கிறேன்.
பிசாசையும் அவன் கிரியைகளையும் அவன் ஆரவாரங்களையும் முழு மனதோடு விட்டு விடுகிறேன். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன். அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்றும் நமக்காக பாடுபட்டார் என்றும் விசுவசிக்கிறேன். பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் அஜிஸ்டவர்களுடைய சமூக பிரயோசனத்தையும் பாவ பொருத்தலையும் சரீர உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கிறேன். மாதாவுக்கு அடிமை சாசனம். சகல மோட்சவாசிகளுக்கு முன் கடவுளின் கன்னித்தாயான அமலோற்பவ மரியாயே, உம்மை என் அன்னையாகவும் ஆண்டவளாகவும் தெரிந்து கொள்கிறேன். உமது அடிமையாக என் சரீரத்தையும் ஆத்துமத்தையும் என் உள் எண்ணங்களையும் ஐம்புலன்களையும் என் எல்லாவற்றையும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் செய்யும் நற்கிரியைகளையும் பலன்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். இப்பொழுதும் எப்பொழுதும் கடவுளின் அதிமிக ஸ்தோத்திரத்துக்காக உமது பிரியப்படி நீரே முழு உரிமையுடன் என்னை ஆண்டு நடத்த கையளிக்கிறேன். ஆமீன். மரியாயின் மாசற்ற இருதயமே என் இரட்சண்யமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே என் இரட்சண்யமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே என் இரட்சண்யமாயிரும். பரிசுத்த ஆவி ஜெபம். பரிசுத்த ஆவியே, தேவரீர் எழுந்தருளி வாரும். பரலோகத்திலிருந்து உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும். தரித்திரருடைய பிதாவே, கொடைகளை கொடுக்கிறவரே, இருதயங்களின் பிரகாசமே, எழுந்தருளி வாரும். உத்தம ஆறுதலானவரே, ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே, பேரின்ப ரசமுள்ள இளைப்பாற்றியே, பிரயாசத்தில் சுகமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் தேற்றரவே, எழுந்தருளி வாரும். வெகு ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே, உம்முடைய விசுவாசிகளின் இருதயத்தின் உற்பணங்களை நிரப்பும். உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. அசுத்தமாயிருக்கிறதை சுத்தம் பண்ணும், உலர்ந்ததை நனையும், நோவாயிருக்கிறதை குணமாக்கும், வணங்காததை வணங்க பண்ணும், குளிரோடு இருக்கிறதை குளிர்போக்கும், தவறினதை செம்மையாய் நடத்தும். உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணியத்தின் பேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்ச ஆனந்தத்தையும் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமீன். சமுத்திரத்தின் நட்சத்திரமே, சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க. கடவுளின் கருணையுள்ள தாயே, எப்பொழுதும் கன்னிகையே, மோட்சத்தின் இனிய வாசலே வாழ்க. கபிரியேல் தூதன் உரைத்த மங்கள வாழ்த்துரையை ஏற்று ஏவையின் பெயரை மாற்றிய தாயே, சமாதானத்தில் எங்களை நிலைநிறுத்துவீராக. குற்றவாளிகளின் பாவ விலங்கை அறுப்பீராக.
பாவ இருளில் உள்ளோருக்கு ஒளி அருள்வீராக. எங்கள் எல்லா தீமைகளையும் நீக்கி நலன் அனைத்திற்காகவும் மன்றாடுவீராக. தாயென்று உம்மை காட்டும் எங்களுக்காக உமது மகவாக பிறந்த தேவசுதன் உம் மன்றாட்டின் மூலம் எங்கள் வேண்டுதலை ஏற்பாராக. கன்னியருள் சிறந்த கன்னிகையே, அனைவரிலும் மிக சாந்தமுள்ள அன்னையே, எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை விடுவியும். சாந்தமும் கற்பும் உள்ளவர்களாக்கும். பழுதற்ற வாழ்வை எங்களுக்கு தாரும். உமது குமாரன் இயேசுவை நாங்கள் கண்டு என்று மகிழ்ந்திருக்க எங்கள் பாதையை பாத்திரமாய் காத்தருள்வீராக. தேவபிதாவுக்கும் துதி, உயர் கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியாகிய தேவனுக்கும் திருத்துவரான ஏக கடவுளுக்கும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக. ஆமீன். மரியாயின் கீதம். என் ஆத்துமம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றது. என் இரட்சணியமாகிய சர்வேசுண்டத்தில் என் மனமும் ஆனந்தமாய் எழும்பி மகிழ்கின்றது. ஏனெனில் தனது அடிமையானவளுடைய தாழ்மையை கிருபாகடாட்சத்தோடு பார்த்தருளினார். ஆகையால் இதோ இக்காலம் முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். ஏனெனில் வல்லபமிக்கவர் பெருமையுள்ளவைகளை என்னிடத்தில் செய்தருளினார். அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது. அவருடைய கிருபையும் தலைமுறை தலைமுறையாக அவருக்கு பயந்து நடக்கிறவர்கள் மேல் இருக்கிறது. அவர் தம்முடைய கரத்தின் வல்லமையை காட்டியருளினார். தங்கள் இருதய சிந்தனையில் கர்வமுடையவர்களை சிதறடித்தார். வல்லபமுடைத்தானவர்களை ஆசனத்திலே நின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார். பசித்திருக்கிறவர்களை நன்மைகளால் நிரப்பி செல்வர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார். தமது கிருபையை நினைவு கூர்ந்து தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலை ஆதரித்தார். அப்படியே நமது பிதாக்களாகிய அப்ரஹாமுக்கும் ஊழியுள்ள காலம் அவர் சந்ததியாருக்கும் அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார். பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரனின் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. அஜிஷ்ட தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. பிதாவிடமிருந்தும் சுதனிடமிருந்தும் புறப்படுகிறவரான பரிசுத்த ஆவியே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். பிதாவுக்கும் சுதனுக்கும் சரி சமமானவராயிருக்கிற பரிசுத்த ஆவியே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். பிதாவின் வாக்குறுதியாக இருக்கிறவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மோட்ச பிரகாசத்தின் கதிரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. சகல நன்மைகளுக்கும் காரணமாயிருக்கிறவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. பரலோக நீரின் சுனையே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. எரித்து பட்சிக்கிற நெருப்பாயிருக்கிறவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி.
பற்றி எரியும் சிநேகமாயிருக்கிறவரே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. ஞான அபிஷேகமாயிருக்கிறவரே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. பரம அன்பின்டேவும் சத்தியத்தின்டேவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. ஞான ஸ்நானத்தின்டேவும் அறிவினுடையவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. ஆலோசனையின்டேவும் திடத்தின்டேவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. புத்தியினுடையவும் பக்தியினுடையவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. தெய்வ பயத்தினுடைய ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. வரப்பிரசாதத்தின்டேவும் ஜபத்தின்டேவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. சமாதானத்தின்டேவும் சாந்தத்தினுடையவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. உகந்த கடவுளின் கொடையாகிய பரிசுத்த ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. பிரபஞ்சத்தை நிரப்புகிறவரான பரிசுத்த ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. சர்வேசுடைய பிள்ளைகளின் சுவீகாரமாகிய பரிசுத்த ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. பாவத்தின் மட்டில் பயங்கரத்தை பரிசுத்த ஆவியே எங்களிடம் மூட்டி அருளும். இப்பூ உலகின் முகத்தை பரிசுத்த ஆவியே வந்து புதுப்பித்தருளும். எங்களுடைய ஆத்மங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய ஒளியை பொழிந்தருளும். எங்களுடைய இருதயங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய நெறியை புதுப்பித்தருளும். உம்முடைய சிநேகத்தின் சுவாலையினால் பரிசுத்த ஆவியை எங்களை பற்றி எரிய செய்தருளும். உம்முடைய வரப்பிரசாத பொக்கிஷங்களை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு திறந்தருளும். நன்றாக ஜெபிப்பதற்கு பரிசுத்த ஆவியே எங்களுக்கு படிப்பித்தருளும். உம்முடைய பரலோக ஏவுதல்களினால் பரிசுத்த ஆவியே எங்களை ஒளிர்வித்தருளும். இரட்சணியத்தின் பாதையில் பரிசுத்த ஆவியே எங்களை நடத்தி அருளும். அவிசுவாசமாயிருக்கிற ஒரே ஞானத்தை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு தந்தருளும். நன்மை செய்யும் பயிற்சியிலே பரிசுத்த ஆவியே எங்களை தூண்டி அருளும். எல்லா புண்ணியங்களின் பேறு பலன்களையும் பரிசுத்த ஆவியே எங்களுக்கு தந்தருளும். நீதியிலே நிலைத்து நீடித்திருக்கும்படி பரிசுத்த ஆவியே எங்களுக்கு உதவி அருளும். எங்களுடைய நித்திய வெகுமானமான பரிசுத்த ஆவியே நீரே இருப்பீராக. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசனுடைய செம்மறியே, உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களிடம் அனுப்பி அருளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசனுடைய செம்மறியே, பரிசுத்த ஆவியின் வரங்களை எங்கள் ஆத்துமத்தில் பொழிந்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசனுடைய செம்மறியே, ஞானத்தின் தேவும் பக்தியின் தேவும் ஆவியை எங்களுக்கு தந்தருளும். பரிசுத்த ஆவியை எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். அவைகளில் உம்முடைய சிநேக அக்கினியை மூட்டியருளும். ஜெபிப்போமாக. இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய தெய்வீக ஆவியானவர் எங்களை பிரகாசப்படுத்தி பற்றி எரிய செய்து பரிசுத்தப்படுத்தும்படி எங்களுக்கு அருள்வீராக.
இதனால் அவருடைய மோட்ச பணி பொழிதலினால் எங்களை ஊடுருவி நாங்கள் நற்கிரிகைகளில் மனமுடையவர்களாக செய்தருளும். உம்மோடும் அதே பரிசுத்த ஆவியோடும் ராஜ்யபாரம் செய்கிற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். இயேசுவின் திருநாமத்தின் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. இஸ்பிரித்து சாந்துவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. அஜிஷ்ட தமதிருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. நித்திய பிதாவின் திருசுதனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. பிதாவின் பிரகாசமாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. நித்திய ஒளியின் தூய்மையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. மட்டில்லாத மகிமை உடைத்தான ராஜாவாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. நீதி ஆதித்தனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. பரிசுத்த கன்னிமரியாயின் குமாரனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. மகா அன்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. ஆச்சரியத்துக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. மிகுந்த வல்லப கடவுளாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. வரப்போகிற பாக்கியங்களுக்கு காரணமாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. பரம ஆலோசனைகளின் திவ்ய தூதனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. மகா சக்தி உடைத்தான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. மகா பொறுமையுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. மகா சிரவணம் பொருந்திய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. மனத்தாழ்ச்சியையும் மதுர குணத்தையும் கொண்டிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. கற்பை நேசிக்கிற எங்கள் அன்பராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. சமாதான தேவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. ஜீவியத்துக்கு காரணமாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. சகல புண்ணியங்களுக்கு மாதிரியாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. ஆத்துமங்களை ரட்சிக்கிறதிலே மகா வேட்கையுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. எங்கள் தேவனாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. எங்களுக்கு அடைக்கலமாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. தரித்திரருடைய தகப்பனாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. விசுவாசிகளுடைய பொக்கிஷமாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. நல்ல ஆயராயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. உண்மையான பிரகாசமாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. நித்திய ஞானமாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. மட்டில்லாத நன்மை தன்மையை கொண்டிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. எங்கள் ஜீவியமும் உண்மையும் வழியுமாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
சமனசுகளுடைய சந்தோஷமாயிருக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. பிதா பிதாக்களுக்கு ராஜாவாகி இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. தீர்க்கதரிசிகளுக்கு ஞானம் கொடுக்கிற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. அப்போஸ்தலருக்கு குருவாகி இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. சுவிசேஷருக்கு போதகரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. வேத சாட்சிகளுக்கு திடனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. ஸ்துதியருடைய பிரகாசமான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. விரத்தருடைய துப்புரவான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. சகல அஜிஷ்டவர்களுக்கு முடியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி. தயாபரராயிருந்து எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. தயாபரராயிருந்து எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும் சுவாமி. சகல பாவங்களிலே நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. தேவருடைய கோபத்திலே நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. பசாசின் தந்திரங்களிலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி. மோக ஆசையிலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி. நித்திய மரணத்திலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீர் தருகிற தர்ம சிந்தனைகளை அசட்டை பண்ணுகிற துர்குணத்திலே நின்று எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய மனுஷ அவதாரத்தின் பரமரகசியத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய பிறப்பை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய குழந்தை பருவத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய விருத்த சேதனத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய திவ்ய நடத்தையை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய பிரயாசத்தையும் பிரயாணங்களையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய கலக்கத்தையும் இரத்த வியர்வையையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய சிலுவையையும் பாடுகளையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய உபத்திரவங்களையும் நிர்பந்தங்களையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய மரணத்தையும் அடக்கத்தையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய மகிமையான உத்தானத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய ஆச்சரியமான ஆரோகணத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேவரீருடைய சந்தோஷத்தையும் மகிமையையும் பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. தேற்றுகிறவராகிய பரிசுத்த ஆவியின் ஆகமனத்தை பார்த்து எங்களை பொறுத்தருளும் சுவாமி. நடத்தி இருக்கிற ஞானியே, எங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன சமர்ப்பிராய் இயேசுவே, இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன சமர்ப்பிராய் இயேசுவே, இயேசுவே எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குற சர்வேசன சமர்ப்பிராய் இயேசுவே, இயேசுவே எங்களை ரட்சித்துக் கொள்ளும் சுவாமி. இப்பொழுதும் எப்பொழுதும் என்னென்றைக்கும் ஆண்டவருடைய திருநாமம் வாழ்த்தப்பட கடவது. எங்கள் திவ்ய இரட்சகரும் ஆண்டவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவே, எங்கள் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் புத்தி மனது நினைவையும் எங்களுக்குண்டான சகலத்தையும் உமக்கு காணிக்கையாக வைக்கிறோம். நாங்கள் எங்கள் சிந்தனை வாக்கு கிரியைகளினாலே முழுவதும் உம்மை நேசிக்கவும் ஸ்துதிக்கவும் உமது திவ்ய நேசத்தின் அக்கினியினால் எங்கள் இருதயம் பற்றி எரியவும் தயை செய்தருளும் சுவாமி. எங்களுக்கு இதுவே போதும். பிதாவோடும் பரிசுத்த ஆவியோடும் சதாகாலம் ஜீவியருமாய் ராஜ பரிபாலகருமாய் இருக்கிற ஆண்டவரே, ஆமேன்.
இம்மூன்றாம் வாரம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் அறிவில் வளருவதற்கு உதவியாக மரியாயின் மீது உண்மை பக்தி என்ற புத்தகம் எண்கள் 60, 61, 62, 63, 64, 65, 66, 67 வாசிக்கவும். இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாட்டு. மரியாயின் ரகசியம் எண் 66. ஓ மிகவும் மதுரமுள்ள இயேசுவே, புனித அடிமைத்தனம் என்கிற பக்தி முயற்சி வழியாக உம்முடைய திரு மாதாவுக்கு என்னை கொடுத்து அந்த அன்னை உமது மகத்துவத்தின் முன்பாக எனக்காக பரிந்து பேசுகிறவர்களாயிருக்கவும் என்னுடைய மிக பெரும் பரிதாபமான நிலையில் என்னிடம் குறைவாயிருப்பதையெல்லாம் நிறைவு செய்யவும் எனக்கு நீர் அளித்த வரப்பிரசாதத்திற்காக என்னுடைய நன்றியுணர்வை உமது முன்னிலையில் தெரிவிக்க எனக்கு அருள்வீராக. அந்தோ என் ஆண்டவரே, நான் எவ்வளவு சீர்கெட்ட நிலையில் இருக்கிறேன் என்றால் இந்த அன்புள்ள தாய் இல்லாதிருந்தால் நான் சந்தேகமற இழக்கப்பட்டிருப்பேன். ஆம் ஆண்டவரே, உமது முன்பாக எங்கும் இத்தாய் மாமரி எனக்கு தேவையாயிருக்கிறார்கள். உம்முடைய நீதியுள்ள கோபத்தை அமர்த்துவதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள். ஏனென்றால் உம்மை நான் எவ்வளவோ அடிக்கடி நோக செய்திருக்கிறேன். இன்னும் ஒவ்வொரு நாளும் உம்மை நோக செய்து வருகிறேன். நான் அடைந்த தகுதியுள்ளவனாயிருக்கிற உம்முடைய நீதியின் நித்திய தண்டனைகளிலிருந்து என்னை காப்பாற்றுவதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள். நான் உம்மை நோக்கி பார்ப்பதற்கும் உம்முடன் பேசுவதற்கும் உம்மிடம் மன்றாடுவதற்கும் உம்மை அணுகுவதற்கும் உம்மை பிரியப்படுத்துவதற்கும் அவர்கள் தேவைப்படுகிறார்கள். என்னுடைய ஆத்துமத்தையும் பிறருடைய ஆத்துமங்களை ரட்சிப்பதற்கு அவர்கள் தேவைப்படுகிறார்கள். சுருக்கத்தில் நான் எப்பொழுதும் உம்முடைய பரிசுத்த சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு எல்லாவற்றிலும் உம்முடைய அதிமிக மகிமையை தேடுவதற்கும் அவர்கள் தேவைப்படுகிறார்கள். ஆ தேவரீர் எனக்கு காட்டியருளிய இந்த இரக்கத்தை உலகமெங்கும் என்னால் பறைசாற்றக்கூடுமாயிராதா? மாமரி இல்லாதிருந்தால் நான் இதற்குள் தண்டனை தீர்ப்படைந்திருப்பேன் என்று இந்த உலகம் முழுவதும் அறிந்து விடாதா? இந்த உபகாரத்துக்கு தகுந்த நன்றி அறிதலை என்னால் செலுத்தக்கூடுமாயிராதா? இருந்தால் நான் அரைசாற்ற கதை இரக்கத்தை மாமரி எனக்குள் இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட பொக்கிஷம், எத்தகைய ஆறுதல்! அப்படியானால் நான் அவர்களுடையவனாக இருக்க மாட்டேனா? அது எப்பேற்பட்ட நன்றி கெட்டத்தனம்! என் அன்புள்ள இரட்சகரே, இப்படி ஒரு துர்பாகியம் எனக்கு நேரிடுவதை விட எனக்கு மரணத்தை அனுப்பும். ஏனென்றால் மாமரி நடிமையாய் இல்லாதிருப்பதை விட நான் இறந்து போகிறேன். சிலுவை அடியில் நின்ற அருளப்பருடன் அத்தாயை என் எல்லாமாக 1000 தடவை எடுத்து கொண்டிருக்கிறேன். 1000 தடவை என்னை அவர்களுக்கு கொடுத்துள்ளேன். ஆனால் அன்புள்ள இயேசுவே, இன்னும் நான் நீர் விரும்புகிறபடி இதை செய்யாதிருந்தால் இப்பொழுது தேவரீர் விரும்புகிறபடி நான் அதை செய்கிறேன். இந்த அரசுரிமை கொண்ட ராக்கினிக்கு என் ஆத்துமத்திலாவது சரீரத்திலாவது எதுவும் இன்னும் சொந்தமாகாதிருக்க நீர் காண்பீரானால் அதை என்னிடமிருந்து எடுத்து தூரமாய் போக்கிடும்படி உம்மை மன்றாடுகிறேன். ஏனென்றால் என்னிடத்தில் மரியாய்க்கு சொந்தமில்லாத எதுவும் உமக்கு தகுதியற்றதாயிருக்கிறது.
மரியாயில் வாசம் செய்யும் இயேசுவே ஜெபம். ஓ மரியாயில் வாசம் செய்யும் இயேசுவே, உம்முடைய ஊழியரிடத்திலே வாசம் செய்ய வாரும். உம்முடைய அஜிஷ்ட தன்மையிலும் உம்முடைய வல்லமையின் நிறைவிலும் உம்முடைய புண்ணியங்களின் உண்மையிலும் ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதிலும் பிதாவின் மகிமைக்காக உம்முடைய பரிசுத்த ஆவியில் எவ்வித எதிர் சக்தியையும் அடக்கியருளும். ஆமீன். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசுநாதர் இந்த வாக்கியங்களை எல்லாம் சொல்லி முடித்த பின்பு சம்பவித்ததேதெனில், அப்படியே அவர்கள் அசனம் பண்ணி கொண்டிருக்கையில் இயேசுநாதர் அப்பத்தை எடுத்து ஆசிர்வதித்து பிட்டு தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்து, இதை வாங்கி புசியுங்கள், இது என் சரீரமாயிருக்கிறது என்றார். பின்பு அவர் பாத்திரத்தையும் எடுத்து ஸ்தோத்திரம் சொல்லி அதை அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லோரும் இதிலே பானம் செய்யுங்கள், ஏனெனில் இது பாவங்களின் பொறுத்தலின் நிமித்தம் அநேகருக்காக சிந்தப்படும் புதிய உடன்படிக்கையின் என் இரத்தமாயிருக்கின்றது. இது முதல் இனி என் பிதாவின் ராஜ்யத்தில் உங்களோடு கூட நவமான திராட்சைப்பழ ரசத்தை நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை நான் பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பின்பு இயேசுநாதர் அவர்களோடு கூட ஜெத்சமனி எனப்பட்ட பூங்காவனத்துக்கு வந்து தம்முடைய சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி ராயப்பரையும் செபதேயுவின் குமாரர் இருவரையும் அழைத்து கொண்டு போய் துயரப்படவும் ஆயாசப்படவும் தொடங்கினார். மேலும் அவர்களை பார்த்து, என் ஆத்தும மரணம் மட்டும் துக்கமாயிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி என்னோடு கூட விழித்திருங்கள் என்றார். பிறகு அவர் சற்று அப்பால் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, கூடுமாகில் இந்த பாத்திரம் என்னை விட்டு அகல கடவது, ஆகிலும் என் மனதின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டார். பின்னும் அவர் தம்முடைய சீஷர்களிடத்திற்கு வந்து அவர்கள் நித்திரை செய்கிறதை கண்டு ராயப்பரை நோக்கி, இப்படி ஒரு மணி நேரம் என்னோடு கூட விழித்திருக்க உங்களாலே கூடாமல் போயிற்றே, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள். மனமானது வேகமுள்ளதுதான், மாம்சமோ துர்பலமுள்ளது என்றார். அவர் மறுபடியும் இரண்டாம் முறை போய், என் பிதாவே, இந்த பாத்திரத்தை நான் உட்கொண்டால் ஒழிய இது அகன்று போகக்கூடாதாகில் உமது சித்தத்தின்படியே ஆக கடவது என்று சொல்லி வேண்டிக் கொண்டார். பின்பு அவர் திரும்பி வந்தபோது அவர்கள் நித்திரை செய்கிறதை கண்டார். ஏனெனில் அவர்களுடைய கண்கள் தூக்க மயக்கம் கொண்டிருந்தன. ஆதலால் அவர்களை விட்டு அவர் மறுபடியும் போய் அந்த வாக்கியத்தை தானே சொல்லி மூன்றாம் முறையும் வேண்டிக் கொண்டார். பின்னும் அவர் தம்முடைய சீஷர்களிடத்தில் வந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இப்போது நித்திரை செய்து இளைப்பாருங்கள் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். முடிவு ஜெபம். சர்வேசுர அஜிஷ்ட மாதாவே, உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பாராமுகமாயிராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துகளில் நின்று எங்களை தற்காத்து கொள்ளும். ஆமீன். ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாளுக்கும் மன்றாட்டு. கிறிஸ்துவின் ஆத்துமமே என்னை புனிதப்படுத்தும். மரியாயின் மாசற்ற இருதயமே எனக்கு உதவும். கிறிஸ்துவின் திரு உடலே என்னை காப்பாற்றும். என் ஆன்மாவின் அன்னையே என்னை மனந்திருப்பும். கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை மகிழ்வியும். மரியாயின் துயரங்களே என்னை ஊடுருவும்.
கிறிஸ்து விழாவிலிருந்து வழியும் திருநீரே என்னை கழுவும். மரியாயின் கண்ணீரே என்னை தூய்மையாக்கும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை ஆறுதல் படுத்தும். மரியாயின் தனிமையே என்னை வீழ்ச்சியிலிருந்து தூக்கிவிடும். ஓ நல்ல இயேசுவே, என் மன்றாட்டை கேட்டருளும். ஓ மரியாயின் மேன்மையே என்னை கண்ணோக்கும். ஓ இயேசுவே, உமது திருக்காயங்களில் என்னை மறைத்து கொள்ளும். ஓ மரியே, உமது ஆன்மாவின் ஆழத்தில் என்னை பற்றி எரிய செய்யும். ஓ இயேசுவே, தீமையிலிருந்து என்னை தப்புவியும். ஓ மரியே, நான் சாகும்போது என்னை உம் அன்பு கரத்தில் தாங்கிக் கொள்ளும். ஓ இயேசுவே, உமது சம்மனசுக்கள் புனிதர்களுடைய குழுவில் என்னை சேர்த்து கொள்ளும். ஓ மரியே, விண்ணகத்தில் உம்மை கண்டடைய எனக்கு கட்டளையிடும். ஆமீன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். அன்பான இறைமக்களே, தினமும் தவறாமல் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நம்முடைய சேனலுடைய Whatsapp Link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்க. மேலும் அன்றாட ஜபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இந்த வீடியோவை மற்றவர்களிடமும் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் அனுப்பி ஷேர் செய்து கொள்ளுங்க. எல்லோரும் அதை பார்த்து ஜெபிக்க அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நன்றி.